இது சுசுகி வண்டி. சுசுகியில் ஸ்கூட்டி டைப்பு 125. இது வந்து அவினாஷ்னு நினைக்கிறேன் அந்த வண்டி. இதில் என்ன வண்டினாக்க செல்ஃப் மோட்ரு போச்சு. செல்ஃப் மோட்ரு புது மோட்ரு மாற்றியாச்சு. ஆமாம், செல்ஃப் மோட்ரு புது மோட்ரு ஒரிஜினலு எவ்வளோன்னு காட்டுறேன். 1854 ரூபா ஒரிஜினலு. ஒரிஜினல் தான் வாங்கி மாட்டேன்னு. இன்னொரு தகவல் என்னென்னா, இதில் டிஸ்க்கு பேடு போச்சு. டிஸ்க்கு பேடு இந்த பழைய பேடுல இருக்கும் பாருங்க. டிஸ்க் பேடு பழைய பேடு ஃபுல்லாக தெரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தெரிஞ்சிட்டா கீச்சு கீச்சுன்னு சவுண்டு வைக்கும். அந்தளவு வச்சு ஓட்டாதீங்க. ஒரிஜினல் பேடு எவ்வளோ ஒரிஜினல் ரேட்டு கூட, ஆனால் அது போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். 880 ரூபா ஒரிஜினல் டிஸ்க் பேடு. இதில் இன்னொரு தகவல் என்னன்னாக்க, டிஸ்க் பேடு வந்து மாட்டும் போது இந்த அதில் மாட்டி வச்சுருக்கோம் சாரி, மாட்டும் போது ஃபுல்லாக அந்த புஷ்ஷு வந்து வெளியில் வந்து நிற்கும். அப்போம்போது இதில் கேப்பு கிடைக்காது. கேப்பு கிடைக்கும் போது கேப்பு கிடைக்காது. கேப்பு கிடைக்காத என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் இந்த திருப்பியை போட்டு உள்ள குத்தி அடிப்பாங்க, வெற்றுமை போட்டு உள்ளே தள்ளிவிட்டு அடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்ய வேணாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலே வந்துடும். அதுக்கு என்ன செய்யணும்னாக்க, மேலே இந்த ஆயில் மூடி இருக்கு பாருங்க, இந்த பார்த்தீங்களா, டிஸ்க் ஆயில் மூடி. இந்த டாப்பை கழட்டினாலே போதும். கீழே நீங்கள் ஈஸியாக டிஸ்க் பேடு மாற்றிடலாம். அந்த இல்லை தேஞ்சு போய் ஒட்டி இருக்கும். அப்போம்போது உங்களுக்கு அந்த டிஸ்க் பேடு புது பேடு மாட்டுறதுக்கு சிரமமாக இருக்கும். நீங்கள் இந்த டாப்பை மட்டும் இந்த இருக்குது டாப்பு, இந்த டாப்பை மட்டும் தனியாக கழட்டிட்டிங்கன்னா ஆமாம் ஈஸியாக டிஸ்க் பேடு அந்த புஷ்ஷு ஈஸியாக விலகிடும். இந்த டிஸ்க் பேடு இந்த உள்ளே இந்த தெரிய ஓரத்தில் தெரியுதா அந்த புஷ்ஷு, அந்த பிஸ்டன்னு சொல்லுவோம். ஆமாம், அது வந்து ஈஸியாக விலகிடும். இந்த ஒரு திருப்பியை போட்டு லைட்டாக நெம்முனீங்கன்னா போதும், ஈஸியாக போயிடும். மேலே அந்த டாப்பை மட்டும் கழட்டணும். கழட்டிட்டு இந்த டிஸ்க் பேடு மாட்டுங்க, ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதுக்கு தான் மெயினாக வீடியோ எடுக்க இது ஒன்று. ஆமாம், இது நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். உள்ளே இது இந்த கேப்பில் சுற்றியில் போட்டு வெற்றுமை போட்டு அடிப்பாங்க, திருப்பியில் போட்டு அடிச்சிட்டு இருப்பாங்க. மேலே டாப்பாக கழட்டாமல். டாப்பாக கழட்டிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் வேலை. ஒரு சில பேர் இந்த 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 நட்டை கழட்டுவாங்க. நட்டை கழட்டுறதுக்கு நீங்கள் மேலே டாப்பாக கழட்டிடலாம். ஏன்னாக்க நட்டை கழட்டி ஏர் வாங்கிடுச்சுன்னா திருப்பி கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மேலே டாப்பை கழட்டிங்கன்னா ஏர் வாங்காது, அப்படியே மாட்டிடலாம். அது மாட்டிட்டு பிரேக் அடிச்சிங்கன்னா வேலை செய்யும். நம்ம இது ஒரு தகவல், நல்ல தகவல் தான், யூஸ் பண்ணிக்கோங்க.